வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செல்வமகன் பிறக்க வேண்டும் பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. குன்றக்குடி வேலவனே பழனியாண்டவா, எங்கள் குலமெல்லாம் காப்பவனே பழனியாண்டவா. குன்றக்குடி வேலவனே பழனியாண்டவா, எங்கள் குலமெல்லாம் காப்பவனே பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. கொஞ்சு தமிழ் பாடல் கேட்கும் பழனியாண்டவா, எங்கள் குழந்தை வடி வேலவனே பழனியாண்டவா. தஞ்சமென்றே தாழ் பணிந்தேன் பழனியாண்டவா, தஞ்சமென்றே தாழ் பணிந்தேன் பழனியாண்டவா, நீ கொஞ்சம் கண்ணை திறந்து வாரேன் பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. முத்தான முத்தல்லவோ பழனியாண்டவா, செல்வ முத்து குமர தெய்வமேன் பழனியாண்டவா. முத்தான முத்தல்லவோ பழனியாண்டவா, செல்வ முத்து குமர தெய்வமே என் பழனியாண்டவா. சக்தி வேலை பெற்றவரே பழனியாண்டவா, சக்தி வேலை பெற்றவரே பழனியாண்டவா, ஒரு சந்ததியை தந்தால் என்ன பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. பழனிமலை பேரரசே பழனியாண்டவா, இந்த பக்தர் குறை தீர்ப்பவரே பழனியாண்டவா. பழனிமலை பேரரசே பழனியாண்டவா, இந்த பக்தர் குறை தீர்ப்பவரே பழனியாண்டவா. பாலதண்ட பாணிய என் பழனியாண்டவா, பாலதண்ட பாணிய என் பழனியாண்டவா, சிவபாலன் வந்து பிறக்க வேணும் பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, இந்த பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா.
சண்முகமாய் ஒளி வீசி பழனியாண்டவா, மனசஞ்சலங்கள் தீர்ப்பவரே பழனியாண்டவா. சண்முகமாய் ஒளி வீசி பழனியாண்டவா, மனசஞ்சலங்கள் தீர்ப்பவரே பழனியாண்டவா. குன்றுதோறும் ஆடி வரும் பழனி ஆண்டவா, குன்றுதோறும் ஆடி வரும் பழனி ஆண்டவா, நல்ல குமரன் வந்து பிறக்க வேணும் பழனி ஆண்டவா. பழனி ஆண்டவா முருகா பழனி ஆண்டவா, பாரெல்லாம் ஆள்பவனே பழனி ஆண்டவா. மயிலேறி விளையாடி பழனி ஆண்டவா, எங்கள் மனக்குறையை தீர்ப்பவரே பழனி ஆண்டவா. மயிலேறி விளையாடி பழனி ஆண்டவா, எங்கள் மனக்குறையை தீர்ப்பவரே பழனி ஆண்டவா. மங்களங்கள் பெருகி வர பழனி ஆண்டவா, மங்களங்கள் பெருகி வர பழனி ஆண்டவா, நல்ல மகன் வந்து பிறக்க வேணும் பழனி ஆண்டவா. பழனி ஆண்டவா முருகா பழனி ஆண்டவா, பாரெல்லாம் ஆள்பவனே பழனி ஆண்டவா. பழனி ஆண்டவா முருகா பழனி ஆண்டவா, பாரெல்லாம் ஆள்பவனே பழனி ஆண்டவா. சேவல் கொடி கொண்டவனே பழனி ஆண்டவா, வளர் சிங்கார வேலவரே பழனி ஆண்டவா. செந்தில் வளராண்டவரே பழனி ஆண்டவா, செந்தில் வளராண்டவரே பழனி ஆண்டவா, ஒரு செல்வ மகன் பிறக்க வேணும் பழனி ஆண்டவா. பழனி ஆண்டவா முருகா பழனி ஆண்டவா, பாரெல்லாம் ஆள்பவனே பழனி ஆண்டவா. தங்கரதம் ஏறி வரும் பழனி ஆண்டவா, புகழ் தண்டபாணி தெய்வமே என் பழனி ஆண்டவா. ஆடுமையில் ஏறி வரும் பழனி ஆண்டவா, ஆடுமையில் ஏறி வரும் பழனி ஆண்டவா, ஒரு அருமை மகன் பிறக்க வேணும் பழனி ஆண்டவா. பழனி ஆண்டவா முருகா பழனி ஆண்டவா, பாரெல்லாம் ஆள்பவனே பழனி ஆண்டவா. காவடியில் நின்றாடி பழனி ஆண்டவா, மனக்கவலை எல்லாம் தீர்ப்பவரே பழனி ஆண்டவா. காவடியில் நின்றாடி பழனி ஆண்டவா, மனக்கவலை எல்லாம் தீர்ப்பவரே பழனி ஆண்டவா. திருவடியே சரணமென பழனி ஆண்டவா, திருவடியே சரணமென பழனி ஆண்டவா, உனை தினம் தொழுவேன் மகன் தருவாய் பழனி ஆண்டவா.
பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. வயலூரில் வாழ்பவரே பழனியாண்டவா, எங்கள் துயரமெல்லாம் தீர்ப்பவரே பழனியாண்டவா. வயலூரில் வாழ்பவரே பழனியாண்டவா, எங்கள் துயரெல்லாம் தீர்ப்பவரே பழனியாண்டவா. வடிவழகே பேரழகே பழனியாண்டவா, வடிவழகே பேரழகே பழனியாண்டவா, நல்ல வரம் தருள்வாய் மகன் பிறக்க பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. பழனியாண்டவா முருகா பழனியாண்டவா, பாரெல்லாம் ஆள்பவனே பழனியாண்டவா. வெற்றிவேல் முருகனுக்கு.